சரி, முடிச்சுட்டு வரட்டுங்க. அவங்க முடிச்சுட்டு வரட்டும். சிஇஓ முடிச்சுட்டு வரட்டும். அந்த என்ன கவுன்சிலர் மூலமா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி dmk ஓட ஆளுகளை மட்டும் கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறீங்களா?
கவுன்சிலர்
எங்களை கோவப்பட வைக்காதீங்க மேடம், கோவப்பட வைக்காதீங்க. பேரண்ட்ஸ் அலக்கழிச்சுட்டு நீங்க அரசியல் பண்ணாதீங்க.
அரசியல்ல நீங்க தலையிடாதீங்க, நீங்க அரசியல் பண்ணாதீங்க.
எது கவுன்சிலர் உள்ள கூப்பிட்டு இருக்கீங்க? நீ கவுன்சிலர் வச்சு நூத்தி ஐம்பது பேர் எதுக்கு அந்த கூப்பிட்டு வந்திருக்காரு?
கவுன்சிலர் இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? நாலு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாரு கவுன்சிலர்?
ஆதாரத்தை காமிக்கட்டுமா? ஆதாரத்தை காமிக்கட்டுமா? ஆதாரத்தை பேசணுமா?
அவர் பொறுமையா தான் பேசுறாரு, கோவப்பட வைக்கிறீங்க மேடம் நீங்க தான்.
கோவப்பட வைக்காதீங்க. நீங்க தான் கோவப்பட வைக்கிறீங்க.
அவர் அப்ப இருந்த பொறுமையா தான் பேசிட்டு இருக்காரு.
பொறுமையா பேசிட்டு இருக்கிறவங்க கோவப்பட வைக்கிறீங்க. நீங்க dmk ஸ்டாஃபா சொல்லுங்க? ஹெச்எம்ஆ dmk ஸ்டாஃபா? ஒரு உங்க கல்வித்துறை அமைச்சர் ஸ்டாலினோட, உதயநிதி ஸ்டாலினோட ரசிகர் மன்ற தலைவரா இன்னும் அத்தாட்சியில் இருக்காரு. நீங்க அவருக்கோட கவுன்சிலருக்கு என்ன ரசிகர் மன்ற தலைவரா? இல்ல மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்க சப்ப சட்டி கட்டிட்டு இருக்கீங்க. நேற்று நைட்டு வரைக்கும் எல்லா பேரண்ட்ஸும் இங்க இருக்காங்க. இங்க ஒண்ணு கட்சிக்காரன்லாம் வரல. வர சொல்லுங்க சிஇஓவை. இல்லைன்னா எங்களை அடுத்த கட்ட நடவடிக்கை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க.
சிஇஓ அரசியல் பண்றாரு, நீங்களும் அரசியல் பண்றீங்க.
எங்களுக்கு காவல்துறைக்கு பிரச்சனை இல்லை. காவல்துறை இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கு. நாங்க எங்க குழந்தைகளுக்கு வேண்டி வரல, பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வேண்டி நியாயம் கேட்டு வந்திருக்கிறோம். இது கூட உங்க சிஇஓ வரமாட்டாரு. அவர் ஃபேனு கடையில் உட்காந்துட்டு ஏசி கடையில் உட்காந்துட்டு தான் பேசுவார் அவரு. சொல்லுங்க, கவுன்சிலர் வச்சு நூறு பேர்த்த கூட்டிட்டு போயிருக்கீங்க, எப்படி பேசியிருக்காருங்கிறது தெரியும். நேத்து வரைக்கும் மெசேஜ் அனுப்பிச்சது நீங்க, நாங்க இல்ல. கட்சிகள்லாம் அனுப்பல. இதுல அரசியல் பண்ணவே வரல. நீங்க அனுப்பிச்ச மெசேஜுக்கு அவர் விளக்கம் கொடுக்கணும். சிஇஓ சொல்லித்தான் நீங்க உங்க ஸ்டாஃப் அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சாங்களா இல்லைங்களா? அப்ப நீங்க சொல்றது பொய்யா, சிஇஓ சொல்ற பொய்யான்னு கேட்கிற வரைக்கும் நாங்க கலைய மாட்டோம் மேடம். அரை மணி நேரத்துல சிஇஓ வரலைன்னா அடுத்த கட்டத்தை நாங்க எங்க மாநில தலைவரை கேட்டுட்டு முடிவெடுப்போம்.
வந்திக்காதே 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 வரச்சொல் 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 வந்திக்காதே வந்திக்காதே.
நீங்க பதினொன்றரை வரைக்கும் வெயிட் பண்ணட்டுங்களா? நீங்க சொல்லுங்க. அவர் அப்படியே காலம் தாழ்த்திட்டு போவார்னா நாங்க என்ன பண்ணிட்டோம் சொல்லுங்க. எத்தனை மேடம், தமிழ்நாடு தான் பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றோம்னு சொன்னோம், ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சரி, நீங்க எத்தனை மணிக்கு வர சொல்றாங்கன்னு சொல்லுங்க. நான் எத்தனை சொல்றேன், நீங்க சொல்லுங்க, உத்தரவாதம் கொடுங்க. நீங்க கேட்ட மேடம், போலீஸ் நினைச்சா உங்களை தானே அவங்க பின்புலமா வச்சுட்டு செயல்படுறாரு. ஒரு கல்வித்துறை அதிகாரி வரலையே, உங்களை ஏன்?
விடியா அரசே, ஏழை மாணவர்களை வஞ்சிக்காதே. விடியா அரசே, விடியா அரசே, ஏழை மாணவர்களை வஞ்சிக்காதே.